இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: உண்மையை வெளிப்படுத்தும் தூயாவியார். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினான்கு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு அனுப்ப போகும் துணையாளர் உண்மையுள்ளவர். முதல் துணையாளரான இயேசுவை போல் இவரும் உண்மையால் நிறைந்துள்ளவர். தாம் முழு உண்மையை கொண்டுள்ளதால் திரு அவையும் நிறை உண்மை நோக்கி வழிநடத்தி செல்ல இருப்பவர். ஆனால் இந்த ஆவியானவரை உலகம் அறியவில்லை, அவரை அது ஏற்றுக்கொள்வதும் இல்லை. எப்படி முதல் துணையாளரான இயேசுவை அது அறிந்து ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அதுபோலவே தூய ஆவியானவரையும் அது ஏற்றுக்கொள்ளாது. அவரை காண மனிதனிடம் ஞான கண்கள் வேண்டும். நம்பிக்கை கண்களுக்கு தான் அவர் புலப்படுவாரே தவிர ஊன கண்களுக்கு அல்ல. நம்பிக்கை உணர்வும் நம்பிக்கை நோக்கும் கொண்டவர்கள் மட்டும்தான் அந்த ஆவியானவரை உணர்ந்து கொள்வார்கள். சீடர்கள் அத்தகையவர்களாய் இருப்பதால் சீடர்களுக்கு அவரை தெரியும். மேலும் அவர்களுக்குள்ளேயே ஆவியானவர் தங்கி இருப்பதால் அவரை சீடர்கள் எளிதாக அறிந்து கொள்கிறார்கள். தாம் சீடரை விட்டு பிரியும் முன் தாம் முன்பொரு முறை அறிவித்த மற்றொரு துணையாளர் வருவார் என மீண்டும் ஒரு முறை இயேசு உறுதி கூறுகிறார். இத்துணையாளரே தூயாவி என்பதை இயேசு இங்கு வெளிப்படையாக கூறுகிறார். இத்துணையாளரும் இயேசும் வெவ்வேறு ஆட்கள். இத்துணையாளர் இயேசுவின் பெயரால் அனுப்பப்படுபவர், அவருக்கு பதிலாக அனுப்பப்படுவார். எனவே அவரும் இயேசும் ஒரே ஆள்தான் என்று சிலர் கூறுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை. ஆனால் இருவரும் தந்தையாலேயே அனுப்பப்படுகின்றன.
தூயாவின் முக்கிய பணி யாது என்பதை இயேசு இங்கு குறிப்பிடுகிறார். அவர் இயேசுவின் பணிகளை தொடர்ந்து ஆற்றுவார். இயேசு தம் மக்களுக்கு இறை உண்மைகளை போதிக்க வந்தவர். அதே போதனை பணி ஆவியானவரும் தொடர்ந்து ஆற்றுவார். தாம் கூறிய பல உண்மைகளை சீடர் உணர்ந்து கொள்ளவில்லை. அவர்களிடம் திறந்த மனம் இருக்கத்தான் செய்தது. எனினும் அவற்றை உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்கவில்லை. துணையாளரோ இயேசு படிப்பித்த உண்மைகளை அவர்களுக்கு மீண்டும் நினைப்பூட்டி அவர்களை அறிவுறுத்துவார். அன்பார்ந்தவர்களே, இயேசு தம் சீடர்களுக்கு இறுதி அறிவுரை வழங்கும்போது மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு தந்தையிடம் கேட்பேன் என்கிறார். அந்த துணையாளர்தாம் தூயாவியார். துணையாளர் என இங்கே குறிப்பிடுகின்ற சொல்லுக்கு இரு பொருட்கள் உண்டு. எபிரேய மரபில் இதற்கு தேற்றுகிறவர், ஆறுதல் அளிப்பவர் என்பது பொருள். இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் ஆறுதல் அளித்தார். அவர்களுடைய துன்பங்களில் அவரே மக்களை தேற்றினார். கடவுளின் ஆதரவும் தேற்றுதலும் மக்களுக்கு நிறைவாக கிடைத்ததை எசாயா விரிவாக விளக்குகிறார். சிமியோன் இஸ்ரேலுக்கு அளிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தார். இயேசு மக்களுக்கு நற்செய்தி அறிவித்து அவர்களுடைய துன்பங்களிலிருந்து விடுதலை அளித்து ஆறுதல் வழங்கிட வருகின்றார். இயேசுவின் சீடர்கள் அவர் புரிந்த ஆறுதல் அளிக்கும் பணியை தொடர்ந்தார்கள். ஆறுதல் அனைத்திற்கு ஊற்றாகிய கடவுள் தம்முடைய ஆறுதலை திருத்தூதர்களின் பணி வழியாக மக்களோடு பகிர்ந்து கொள்கிறார். தூய பவுல் இக்கருத்தை அழகாக விளக்குகிறார். துணையாளர் என்னும் சொல்லுக்கு மற்றொரு பொருள் ரோமை பின்னணியிலிருந்து பெறப்படுகிறது. இதற்கு பரிந்து பேசுபவர், சார்பாக வாதாடுபவர், அருகிலிருந்து உதவி செய்பவர் என்னும் பொருள் உண்டு. இயேசு இறையாட்சி பணி ஆற்றிய போது தாம் புரிந்த செயல்களுக்கு கடவுள் சாட்சி என்றார். திருமுழுக்கு யோவானும் இயேசு பற்றி சான்று பகர்ந்தார். மறைநூலில் எழுதப்பட்டவையும் இயேசுக்கு சான்றாக அமைந்தன. தம் சீடர்கள் தம் பணியை தொடரும்போது அவர்களுக்கு இன்னல்கள் ஏற்படும் என்பதை இயேசு முன் அறிவித்தார். அவர்களுக்கு எதிராக குற்றம் சாட்டப்படும் போது அவர்களுக்காக பரிந்து பேச தூயாவி துணையாவார் எனவும் இயேசு அறிவிக்கிறார். இயேசு தந்தையிடம் நமக்காக பரிந்து பேசி பெற்று தருகிற தூயாவி திரு அவையோடு என்றும் தங்கியிருந்து நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார்.
அவர் நம் உள்ளங்களில் எழுப்புகின்ற நல்ல சிந்தனைகள் நம் வாழ்வுக்கு துணையாகும். கடவுளின் ஆவியே நமக்கு சார்பாக இருக்கும்போது நாம் எந்த சக்திக்கும் அஞ்ச வேண்டியதில்லை என இயேசு நமக்கு கற்பிக்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தூய ஆவியாரின் துணையோடு நான் செயல்படுகின்றேனா? உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவருக்கு நான் செவிமடுக்கின்றேனா? இயேசுவின் பணியை தொடர்ந்து செய்யும் தூய ஆவியானவருக்கு கீழ்ப்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூய ஆவியாரின் துணையோடு செயல்படவும் உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவருக்கு செவிமடுக்கவும் இயேசுவின் பணியை தொடர்ந்து செய்யும் தூய ஆவியானவருக்கு கீழ்ப்படியவும் வரம் தாரும். ஆமீன்.